Hi viewers, welcome back to Sanjayum Naanum Vlog channel. இன்றைக்கி நம்ம சேனலில் DMart Shopping Vlog தான் பார்க்க போகிறோம். டிமார்ட்டில் எப்போவுமே கூட்டம் இருந்துக்கிட்டு தாங்க இருக்குது. அதுவும் நான் போனது சாட்டர்டே சாட்டர்டே ஈவினிங் போனேன். கூட்டத்துக்கு சொல்லவே வேண்டாம், அவ்வளோ ரஷ்ஷு. அதுவும் கிரவுண்ட் ஃப்ளோரில் ப்ரொவிஷன் பக்கம் தாங்க ரொம்ப ரஷ்ஷு. அதாவது நம்மளோட ட்ராலியை கூட நம்ம நகர்த்த முடியல, அந்தளவு ரஷ்ஷாக இருந்தது. பாருங்கள் எப்படி கூட்டம் நிற்கிதுன்னு சொல்லிட்டு. நமக்கு ப்ரொவிஷனில் எதுவும் வாங்க வேண்டாம், சும்மா ஒரு ரவுண்டு பார்த்தேன். நிறைய ஆஃபர்ஸ் போட்டிருந்தாங்க. எனக்கு ஃபஸ்ட் ஃப்ளோர் செகண்ட் ஃப்ளோர் தான் பார்க்கணும். அதனால் லிஃப்ட் கிட்டே போனால் சரியான ரஷ்ஷு. எப்படியோ லிஃப்ட்டு கொஞ்சம் ஃப்ரீ ஆனதுக்கப்புறம் நானும் வந்து செகண்ட் ஃப்ளோருக்கு போயிட்டேன். அங்கே நம்ம லிஃப்ட்டை விட்டு வெளியே வந்ததுமே பார்த்திங்கன்னா நிறைய மேட் வந்து ஆஃபர் ப்ரைஸ்லலாம் போட்டிருந்தாங்க. நல்லா சாஃப்டாக இருந்தது. ரேட்லாம் கூட ரீசனபிளாக தான் இருந்தது. அதாவது அந்த குவாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி ரேட்டும் இருந்தது. அதுக்கப்புறம் பெட்ஷீட்டு, அப்புறம் டவல், இந்த மாதிரி எல்லாமே அங்கே இருந்தது. நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம். நான் ப்ரைஸோடவே சிலதெல்லாம் காமிச்சிருக்கேன் பாருங்கள். இந்த ட்ரேயில் பாருங்கள், ஃபிஃப்டீன் ருபீஸ்னு போட்டிருக்கு. ஆனால் இதெல்லாம் ஃபிஃப்டீன் ருபீஸ் மட்டும் இல்லைங்க, எல்லாமே கலந்து தான் இருக்குது. நம்ம எடுத்து ப்ரைஸை பார்த்துட்டு தான் நம்ம செலக்ட் பண்ணணும். இந்த செக்ஷன்லாம் கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருந்தது. அதாவது ப்ரொவிஷன் கிட்ட ரொம்ப ரஷ் இருந்தது. இங்கே நல்லா ஃப்ரீயாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் ரேட்டோடு தான் வச்சு காமிக்கிறேன். இது ரொம்ப லேசாக இருக்குது. ஒன் நைன்ட்டி நைன் தான் ப்ரைஸ் போட்டிருக்கு. ஆனால் பார்க்குறதுக்கு ரொம்பவே லேசாக இருக்குது. அதனால் நம்ம கேஸில் வச்சோம்னாலும் கொஞ்சம் நேரம் நல்லா ஹீட் தாங்காது. ரொம்ப லைட் வெயிட்டாக இருக்குது. பணியார கல்லெல்லாம் கூட ரேட்டு கம்மியாக தான் இருக்குது. ரொம்ப லைட் வெயிட்டாக இருக்குது. அதனால் நம்ம கேஸ் ஸ்டவ்வில் சிம்மில் வச்சு தான் செய்யணும். இல்லைன்னா அப்படி கொஞ்சம் சீக்கிரமே கருகிடுற மாதிரி இருக்கும். இப்போ வாங்க நம்ம மங்களகரமாக பூஜை சாமான் பார்க்கலாமா? இந்த பக்கம் வந்து இந்த ஊதுவத்தி ஸ்டாண்ட்லாம் வச்சுருந்தாங்க. சாமி மணியெல்லாம் பார்த்திங்கன்னா பித்தளையில் தான் வச்சுருந்தாங்க. சின்ன சின்ன செப்பு தட்டு, அப்புறம் பித்தளை தட்டு ரெண்டுமே வச்சுருந்தாங்க. இந்த சைஸ் தட்டு வந்து செவன்ட்டி நைன் ருபீஸ்னு வச்சுருந்தாங்க. ரொம்ப லேசாக தான் இருந்தது. இது வந்து எவர் சில்வர் ஊதுவத்தி ஸ்டாண்டு. இதோட ப்ரைஸ் வந்து தேர்ட்டி நைன் ருபீஸ். இதில் ஊதுவத்தி சொருவி வச்சோம்னா அந்த சாம்பல் அதுலேயே விழுந்துடும். ஆனால் நம்ம பூஜைக்கு யூஸ் பண்ணுற பொருள் வந்து செப்பு இல்லை பித்தளையில் செய்தோம்னா நல்லது அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. சுவாமி மணி வந்து மூணு டிசைனில் இருந்தது. நந்தி வச்ச மாதிரி இருந்தது. இந்த சைஸ் மணி பார்த்திங்கன்னா நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா.
இன்னொரு மணியில் பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் அப்படியே கை எடுத்து கும்பிடுற மாதிரி இருந்தது. இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூற்றொன்பது ரூபா தான் போட்டிருந்தது. இந்த மணியில் பாருங்கள், நந்தி வச்சுருக்கு. சிவகோத்திரம் இருக்கவங்க நந்தி வச்சதை வாங்குவாங்க. விஷ்ணு கோத்திரம் இருக்கிறவங்க சங்கு சக்கரம் இந்த மாதிரி ஆஞ்சநேயர்லாம் வச்சதெல்லாம் வாங்குவாங்க. அதுக்கு மேல் ஷெல்ஃபில் விளக்குங்க வச்சுருந்தாங்க. ஆனால் தட்டுகள் நிறையா இருந்தது. இது வந்து மலையாள விளக்குங்க. மலையாள விளக்குனா மேலே வந்து அன்னம் இந்த மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி வழுவழுன்னு இருக்கும். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஃபேன், மிக்சி இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம். ப்ரைஸ்லாம் பாருங்கள், அவங்களே போட்டிருக்காங்க. அதனால் நான் எதுவும் சொல்லலை. வாரண்ட்டி இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் கூட அவங்களே இந்த மாதிரி எழுதி வச்சுருக்காங்க. இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச கிச்சன் ஐட்டம்ஸ். இதெல்லாம் கிளாஸ் பாட்டிலுங்க, ப்ரைஸோடவே இருக்குது பாருங்கள். இதுக்கு முன்னாடி ரெண்டு முறை நான் டிமார்ட்டுக்கு போயிட்டு வீடியோலாம் எடுத்துகிட்டு நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். நிறைய யூடியூபர்ஸ் டிமார்ட்டில் வீடியோ எடுத்து ஷார்ட்ஸ்லாம் எடுத்து அப்லோட் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. இந்த முறை என்னென்னு தெரியலங்க, அதிசயம். நான் வீடியோ எடுத்துகிட்டே இருக்கும்போது அந்த செக்ஷனில் இருக்க ஸ்டாஃப் வந்து வீடியோலாம் எடுக்காதீங்க, கேமராவில் பார்த்துட்டா எங்களை தாங்க திட்டுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அங்கே அந்த மாதிரி வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு எந்த போர்டுமே வச்சில்ல. ஏதாவது ஒரு ஸ்டாஃப்ஸ் மாத்திரம் இந்த மாதிரி வீடியோ எடுக்காதீங்க அப்படின்னு சொன்னாங்க. நானும் சரின்னுட்டு மொபைலை ஆஃப் பண்ணிவிட்டு பேக்கில் வச்சுட்டேன். அப்புறம் கொஞ்சம் நேரம் பார்த்தேன், சரி எல்லோரும் தானே எடுப்பாங்க, நம்மளே எடுப்போம், அதுக்கப்புறம் ஏதாவது சொன்னால் பார்க்கலான்னு சொல்லிட்டு நான் திரும்ப வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். இந்த பெரிய பெரிய ஸ்டோரேஜ் பாக்ஸ்லாம் ரொம்பவே நல்லா இருந்ததுங்க. நல்லா ஸ்ட்ராங்காக இருந்தது. லாக்லாம் கூட நல்லா டைட்டாக ரொம்ப நல்லா இருந்தது. இது பாருங்கள், ஒரு செட்டு மாதிரி வச்சுருக்காங்க. ஒரு ட்ரேயில் வந்து ஆறு பாக்ஸ் வச்சுருக்காங்க. டிமார்ட்டில் இதுக்கு முன்னாடி நான் இந்த மாதிரி பார்த்ததில்ல. இது கொஞ்சம் புதுசாக இருந்தது. கலர் பார்த்திங்கன்னா ஒரே கலர் தான் இருந்தது. டிமார்ட் என்ட்ரன்ஸில் நமக்கு ட்ராலி கிடைக்கிறதே பெரிய கஷ்டங்க. அதுவும் சாட்டர்டே நல்ல ரஷ்ஷு இருந்தாலும் எனக்கு ட்ராலி கிடச்சிது. நானும் எனக்கு தேவையானதை எடுத்து அதில் வச்சுக்கிட்டு இருந்தேன். கிளாஸ் செக்ஷன் போகும்போது ட்ராலி ஒரு பக்கம் வச்சுட்டு நான் போயிட்டு அவ்வளோ பக்கத்தில் போய் எடுக்கும்போது எதுவும் உடச்சிடக்கூடாது கைப்பட்டுன்னு நான் எனக்கு தேவையானதை எடுத்துக்கிட்டு இருந்தேன். வந்து பார்க்குறேன், அந்த ட்ராலியே இல்லைங்க. நான் வச்சுருந்த திங்ஸும் இல்லை, யாரோ எடுத்துக்கிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த ஃப்ளோரில் ட்ராலி சுத்தமாக இல்லை. அங்கே இருக்க ஸ்டாஃப்ஸ் கிட்ட கூட கேட்டேன். அவங்க சொன்னாங்க, ட்ராலி பேஸ்கெட் எல்லாமே நீங்கள் கிரவுண்ட் ஃப்ளோர் போனால் தான் உங்களுக்கு எடுக்க முடியும் அப்படின்னு சொன்னாங்க. திரும்பலாம் கிரவுண்ட் ஃப்ளோருக்கு இந்த ரஷ்ஷில் எங்கே போய் எடுக்கிறது? நான் பேசாமல் விட்டுட்டு இப்படியே நான் எனக்கு தேவையானதெல்லாம் எடுத்துகிட்டு இருந்தேன். இந்த செக்ஷனில் பாக்ஸ் ரொம்ப நல்லா இருந்தது. நம்ம ஃப்ரிட்ஜில் மாவு ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு பிளாஸ்டிக்கில் வைக்கலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி பாக்ஸ் வாங்கி வைக்கலாம்.
இந்த பேஸ்கெட் பாருங்கள், ரொம்ப எனக்கு பிடிச்சிருந்தது. அதாவது ஒரு செட்டு மூணு இருந்ததுங்க. அதில் நம்ம வந்து காய்கறி எல்லாம் கழுவி வைக்கலாம், ஃப்ரூட்ஸ் கூட எடுத்து வைக்கலாம். நல்லா இது பிராண்டட், நல்லாவே இருக்கும், நல்லா ஸ்ட்ராங்காக இருந்தது. நைன்டி நைன் ருபீஸ் தான். ரொம்ப நல்லா இருந்தது இது. இந்த பாக்ஸ்லாம் நல்லா இருக்குல்லங்க, நல்லா ஸ்ட்ராங்காக இருந்தது. கலர்லாம் பாருங்கள், குவாலிட்டியெல்லாம் சூப்பராக இருந்தது. எவ்வளோ நேரம் நான் வாங்கின திங்ஸ்லாம் கையிலேயே வச்சிட்ருக்க முடியும். அப்புறமா நான் என்ன பண்ணேன், அங்கே பேஸ்கெட் கூட எதுவுமே இல்லை. அதனால் பக்கெட் இருக்குது பார்த்தீங்களா, அதில் ஒரு பக்கெட் எடுத்துக்கிட்டேன். இந்த பக்கெட்டில் எடுத்து நான் வாங்கின பொருளெல்லாம் வச்சு பில் போடுற இடம் வரைக்கும் நான் அப்படியே தான் எடுத்துகிட்டு போயிருந்தேன். எனக்கு தேவையானதை மாத்திரம் பில் போட்டுட்டு அந்த பக்கெட் அங்கேயே வச்சுட்டு வந்துட்டேன். பக்கெட் நல்லா ஸ்ட்ராங்காக இருந்ததுங்க, ஹேண்டெல்லாம் சூப்பராக இருந்தது. எத்தனை முறை பார்த்தாலும் புதுசாக பார்க்குற மாதிரி பார்க்குற ஒரே இடம் இந்த செக்ஷனுங்க. இந்த கரண்டியெல்லாம் சொல்லலை, இந்த மாதிரி பிளேட் இருக்கிறதெல்லாம், இந்த பிளாஸ்டிக் பிளேட் ஆகட்டும், இல்லை செராமிக் பிளேட் ஆகட்டும், எல்லாமே பார்க்க பார்க்க ரொம்ப அழகாக இருந்தது. இந்த இண்டோலியம் கடாய் ரொம்ப நல்லா இருந்தது, நல்லா கனமாக இருந்ததுங்க. நம்ம பலகாரம்லாம் செய்கிறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். இதுவும் பாருங்கள், நல்லா அடி கனமாக அகலமாக இருக்குது. பிரியாணி செய்கிறதுக்கும் நல்லாயிருக்கும். இது வந்து இண்டக்ஷன் ஸ்டவ்லேயும் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பிளாக் கலர்லலாம் நான் இது வரைக்கும் வாங்கினதே இல்லை. நீங்கள் யாராவது யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா அது எப்படி இருக்குது அப்படின்றதையும் சொல்லுங்கள். பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. இது கோட்டிங்லாம் போயிடுமா அப்படின்றதும் தெரியல. நல்லா கனமாக இருந்தது. இந்த கடாயெல்லாம் பாருங்கள், பார்க்க ரொம்ப அழகாக இருந்தது. ஆனால் பார்த்திங்கன்னா ரொம்ப லைட் வெயிட்டாக இருக்குது. எந்த அளவு நமக்கு எண்ணெய்லாம் காய வச்சு பலகாரம் செய்ய முடியுமோ அப்படின்றது எனக்கு தெரியல. இது நல்லா கனமாக இருந்தது, அதுக்கேற்ற மாதிரி ப்ரைஸ் தான் இருந்தது இது.
இப்போ நம்ம பார்க்க போகிற செக்ஷனும் எனக்கு ரொம்ப பிடிச்சது. பாருங்கள், குட்டி குட்டி பாட்டில், ஆனால் எல்லாமே பிளாஸ்டிக் தாங்க. குட்டி குட்டி பாட்டிலெலாம் ரொம்ப அழகாக இருந்தது. ஃப்ரிட்ஜில் எதனா ஸ்டோர் பண்ணி வைக்கலாம், இல்லை எதனா நம்ம பாக்ஸில் வந்து எடுத்துகிட்டு போகிறதுக்கும் இது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதில் பாருங்கள், மொத்தமாக ஏழு சைஸில் இருக்குங்க box. One twenty nine rupees தான். நல்லா இருந்தது. இது நைன்டி நைன் ருபீஸ். ஆனால் நான் இதெல்லாம் எதுவுமே வாங்கலைங்க. நானும் கொஞ்சம் வாங்கியிருக்கேன். நான் உங்களுக்கு வேறு ஒரு வீடியோவில் நான் என்ன வாங்கினேன்றதே உங்களோட ஷேர் பண்ணுறேன். இப்போ நம்ம ஃபேன்சி ஐட்டம்ஸ், லேடிஸ்க்கு தேவையானதெல்லாம் இருக்குது பாருங்கள். பேண்டு, கிளிப்ஸ் இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் இருக்குது. இப்போ நம்ம பார்க்க போகிறது ட்ரெஸ் தாங்க. நான் எப்போவுமே டிமார்ட்டில் ட்ரெஸ் இது வரைக்கும் வாங்கினதில்லை. நீங்கள் யாருனா வாங்கியிருந்தீங்கன்னா குவாலிட்டி எப்படி இருக்குன்றதை சொல்லுங்கள். இந்த ஸ்கர்ட் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது பார்க்குறதுக்கு. ஃபிஃப்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் கொடுத்துருந்தாங்க. ஷர்ட்டு, கேர்ள்ஸ் ட்ரெஸ்க்கும் அதே மாதிரி தான் டிஸ்கவுண்ட் கொடுத்துருந்தாங்க. இந்த டிஷர்ட்லாம் பார்த்திங்கன்னா நைன்டி நைன் ருபீஸ் தான். டிமார்ட்டில் மாத்திரம் இது எப்படி இவ்வளோ விலை குறைவாக இருக்குன்னு தெரியல. கிளாத் வந்து ஒரு மாதிரி நைஸாக தான் இருந்தது. அது யூஸ் பண்ணி பார்த்தா தெரியும் எப்படி இருக்கும்னுட்டு. நிறைய பேர் வாங்கிக்கிட்டு தான் இருந்தாங்க.
ஷாப்பிங் எப்படிங்க இருந்தது? உங்களுக்கு பிடிச்சிருக்கா? வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி Sanjayum Naanum Vlogs சேனலை subscribe பண்ணிக்கோங்க. நீங்கள் பார்த்த இந்த வீடியோவை உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நீங்கள் டிமார்ட் போயிருந்தீங்கன்னா இந்த பொருள் டிமார்ட்டில் வாங்கினாங்க ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு நீங்கள் எதை சொல்லுவீங்க அப்படின்றதே கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணி கமெண்ட் பண்ணுறவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. இதே மாதிரி வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோடு நம்ம மீட் பண்ணுவோம். Thank you.